என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை ஆரம்பிக்கின்றேன். அவர்களுக்கும் இணை தயாரிப்பாளர் Nakkeeran sir and Kavitha madam அவர்களுக்கும், இங்கு வந்திருக்கும் பத்திரிகையாளர்கள் ஐயா திரு டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும், ஐயா திண்டுக்கல் லியோனி சார் அவர்களுக்கும், இயக்குனர் பாக்யராஜ் சார் அவர்களுக்கும், இந்த விழாவின் நாயகன் திரு தேனிசை தென்றல் தேவா சார் அவர்களுக்கும், இயக்குனர் வெங்கடேஷ் சார் அவர்களுக்கும், இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா அவர்களுக்கும் பக்தர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கின்றேன், நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பார்த்தீங்க அப்படின்னா பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய எங்களோட தயாரிப்பாளர் சுரேஷ் ராம் அண்ட் சுபா மேடம் தான் இந்த கதையை வந்து எழுதியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இணை தயாரிப்பாளராக வந்த எங்கள் நக்கீரன் சாரும் கவிதா மேடமும் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணி இந்த கதையை ஒரு படமாக உருவாக்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கலாச்சாரம், நம்மளோட உணர்வு, இது எல்லாமே பிரதிபலிக்கின்ற ஒரு கலை. அதை தான் நாங்கள் எடுத்து சொல்லியிருக்கோம். இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட்டாக இதை வந்து பிளான் பண்ணி ஃபஸ்ட்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். முதல் பார்ட்டில் வந்து ஒரு பறையிசை கலைஞரோட வாழ்வியலை அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கோம். இரண்டாவது பகுதி நெக்ஸ்ட் எடுக்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா பறை இசை கலைஞர்களோட டீட்டெயிலிங், பறை இசையில் எத்தனை கலைகள் இருக்குது, அந்த டீட்டெயிலிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்ட்டில் வந்து நாங்கள் உங்களுக்கு சொல்ல போகிறோம். எங்களோட நோக்கம், அதாவது ப்ரொடியூசரோட இவங்க Subha sir, Subha madam and Suresh சாரோட நோக்கமே என்ன அப்படின்னா, உள்ளூர்ல இருந்து உலக நாடுகள் வரை இந்த பறை இசையை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற நோக்கத்தில் எடுக்கப்பட்ட படம் தான் இந்த மாண்புமிகு பறை. அதே மாதிரி இவங்க கொண்டு போய் சேர்த்திருக்காங்க அப்படின்ற சான்று தான் கேன்ஸ் திரைப்பட விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படத்தை வந்து ரொம்ப பாராட்டி எழுதியிருக்காங்க. நமக்கு உங்களுக்கு நான் மீடியாவுக்கு ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இப்போ நடந்த World Film Festival in Cannes இந்த மாதம் நடந்த பிரிவில் வந்து பெஸ்ட் சோசியல் ஜஸ்டிஸ் ஃபிலிம், சிறந்த சமூக நீதிக்கான திரைப்படம் என்ற பிரிவில் தேர்வாகியுள்ளது. கலாச்சார பாரம்பரியம் அண்ட் உள்ளூர் அடையாளம் என்ற பிரிவில் வந்து விருதை வென்றுள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பால Luminary Independent Film Fiesta 2025 வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த சமூக நீதிக்கான தமிழ் திரைப்படம் அப்படின்ற விருதையும் நம்ம வென்றிருக்கோம். இப்போ இது நம்மளோட நோக்கம் எதுக்காக எடுத்தோமோ அந்த நோக்கம் நிறைவேறிடுச்சு. அதே மாதிரி தமிழ்நாடு அரசும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கலைமாமணி முனுசாமி ஐயாவுக்கு வந்து கலைமாமணி விருது கொடுத்துருக்காங்க. மத்திய அரசும் பார்த்தீங்க அப்படின்னா பத்மஸ்ரீ அப்படின்ற விருதை நம்ம வேலுவாசன் ஐயாவுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ண என்ன நோக்கத்துக்காக எடுக்க வந்தோமோ அந்த நோக்கம் வந்து எங்களுக்கு நிறைவேறிடுச்சு.
இதுதான் மெயின் எங்களுக்கு. அப்போது சார் ஃபஸ்ட்டு நீங்கள் கதையை கேட்டாங்க சார் அப்படின்னோம். கதையா சுச்சுவேஷன் மட்டும் சொல்லுப்பா அப்படின்னாரு. அப்புறம் சார் சுச்சுவேஷன் சொன்னோம். சார் பறை இசைக்குன்னு ஒரு ஆந்தம் வேணும், அந்த ஆந்தம் உங்களால் மட்டும்தான் பண்ண முடியும். ஏன்னா சூப்பர் ஸ்டாருக்கு நீங்கள் போட்ட ஆந்தம் தான் இன்ன வரையும் பக்காவாக போயிட்டு இருக்கு. அதே மாதிரி எங்களுக்கு ஒரு ஆந்தம் வேணும்னோ அந்த ஆந்தம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் தான் சொல்லணும். தேவா சாருக்கு என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கதையும் இந்த இசையும் தான் காரணம். நம்ம அங்கீகரிக்கல இந்த இசையை, ஆனால் உலக நாடுகள் அங்கீகரிக்குது. அதுதான் வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. ரெண்டாவது கடைசியாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இந்த படம் December 12 super star birthday அன்னைக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறோம். அவரோட ரசிகராக நான் அதை சொல்கிறது உங்களுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். தேவா சாரும் அவரோட ரசிகர் தானே எனக்கு தெரியும். பேசுகிறாம் அந்த சுபா மேடத்துக்கு என்னோட நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இணை தயாரிப்பாளர் திரு நக்கீரன் சார் அண்ட் கவிதா மேடத்துக்கும், எக்ஸிகூட்டிவ் ப்ரொடியூசர் திரு முரளி சார் அவர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். யார் பேரும் விடுபட்டிருந்தால் என்னை மன்னித்துக் கொள்ளவும்.
இசையை கொண்டாடுகிறோம். அப்படிதான் நான் எடுத்துக்கொள்கிறேன் இந்த விழாவை. இந்த பறை வந்து நம் தமிழகத்தையும் தாண்டி, நம் தேசத்தையும் தாண்டி உலகமெங்கும் இந்த பறை வளர்ந்து வருகிறது. அது உண்மை. நான் வந்து பிரான்சில் வசிக்கிறேன். வெவ்வேறு ஐரோப்பா நாடுகளில் மற்றும் அதை தாண்டி கனடா, அதை தாண்டி அமெரிக்கா, பல நாடுகளில் இந்த இசை வந்து வளர்ந்து வருகிறது, சரியாகவே வளர்ந்து வருகிறது. அமெரிக்காவில் பெரிய நகரங்களில் like Atlanta, New Jersey, San Francisco, Toronto, Paris, கலை விழாவில் பறை வந்து இன்னைக்கு இசைக்கிறது. ஏன் இந்த பறை இவ்வளோ தூரம் தாண்டி இருக்குன்னு யோசித்து பார்த்தாக்கா, வெறும் கலையாது கிடையாது, அதுக்கு மேல் இது ஒரு அடையாள சின்னமாக திகழ்கிறது. இதுதான் உண்மை. ஏன் அந்த பறை வந்து ஒரு அடையாள சின்னமாக வருகிறது என்றால், அந்த பறையில் இருக்கும் ஒரு தூய்மையான ஒரு இசை, உண்மையான ஒரு ஒலி, அதுதான் என்று நாங்கள் நம்புகிறோம். பறை வந்து ஆதி பறை என நம்புகிறோம். எனக்கு இந்த மேடை பேச்சு பழக்கமில்லை, இருந்தும் என்னோட மனமார்ந்த நன்றியை வந்து இங்கே திரைப்படம் குழு அனைவருக்கும் ரொம்ப கடினமாக உழைத்து இந்த படத்தை எடுத்துக்கிட்டு வந்து முடிச்சிருக்காங்க. இது வந்து அவங்களுக்கு நான் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இங்கே வந்த அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த
படத்தின் ஆர்ட் டைரக்டர் விஜய் ஐயப்பன் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
இதுதான் நம்மளோட பழக்கம். இது மாதிரி மேடையில் பேசி நமக்கு பழக்கம் இல்லை. அதுலேயும் இந்த மேடையில் நம்ம எதுவும் பேச முடியாதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டேன். எல்லாருக்கும் வணக்கம். டைரக்டர் சொன்ன கதைக்கு தகுந்தது மாதிரி நம்ம ஒரு கதைக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த ஒரு கலை இயக்கத்தை கொடுத்துருக்கேன். எல்லாரும் படத்தில் பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். வணக்கம்.
இந்த படத்தில் வந்து டெக்னீஷியன் எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்போம். ஏன்னா யூஸ்வலாக எல்லாம் ஒர்க் பண்ணுவோம், ஏன்னா எங்கள் லைஃப்க்காக பண்ணுவோம். அதேமாரி முரளி ப்ரோ வந்து இந்த படத்துக்காக ரொம்ப ஜென்யூனாக ஒர்க் பண்ணார். அவரை பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஏன்னா ஃபாரின்லேருந்து ஃபண்டு பண்ணுவாங்க, இவர் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்திருப்பார். அவங்க நம்மளை வாட்ச் பண்ணுறாங்களோ இல்லையோ, அதுக்கு கரெக்டாக ஒர்க் பண்ணணும், நம்ம கரெக்டாக பண்ணணும், சரியாக செய்து முடிக்கணுன்றதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பார். நிறைய இடத்துல விட்டு நான் கோவப்பட்டிருக்கேன். அப்பவும் ஸ்மைலிங் ஃபேஸ்லேயே வந்து பரவாயில்ல சார், பார்த்துக்கலாம் சார், இப்படி தான் பேசுவார்.
சுபாஷ் ராம் ரெண்டு பேரும் உங்களுக்கு கொடுத்த வாய்ப்புக்கு மிக்க நன்றி. முரளி சார் டைரக்டருக்கு மிக நன்றி. எது சிறந்த உலக சினிமான்னு கேட்டால் மிக சிறந்த உள்ளூர் சினிமா தான் உலக சினிமான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் நாங்கள் இந்த மண்ணையும் மக்களையும் இசையும் பதிவு பண்ண முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறோம். இந்த உலக அளவில் அங்கீகாரம் கிடச்சிருக்கு. அது நம்ம உள்ளூரில் கிடைச்சாதான் மிக சிறப்பு. அந்த அங்கீகாரத்தை தான் உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறோம். அதை நீங்கள் எங்களுக்கு கொடுப்பீங்கன்னு நாங்கள் மனசார நம்புகிறோம். இந்த படம் மக்கள்கிட்ட போய் சேர்றது தான் மிக சிறந்த ஒரு தருணமாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி.
பண்ணோம். என் டைரக்டர் அவர் சொன்ன மாதிரி தான் ஃபஸ்ட்டு மேடைன்னு சொன்னார். இதுதான் உங்களுக்கு ஸ்டார்டிங். இன்னும் நிறைய மேடை நீங்கள் ஏறணும் பிரதர், கண்டிப்பாக ஏறுவீங்க, விட்டுறாதீங்க.
அன்புக்குரிய தலைவர் திரு தொல் திருமாவளவன் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். என்னுடைய ஆதர்ஷ இயக்குனர் திரு கே பாக்யராஜ் அவர்கள் மேடையில் அமர்ந்திருக்கிறார். அந்த மேடையில் நானும் இருப்பது மகிழ்ச்சி. எனக்கு பிடித்த மிக மிக மனித நேயமுள்ள ஒரு மனிதராக இருக்கும் தேனிசை தென்றல் தேவா அவர்களுடைய இசையில் உருவாயிருக்கும் இந்த படத்தில் எனக்கு மேடையில் பேச வாய்ப்பு கிடைத்ததுக்கு மிக்க நன்றி. இன்னைக்கு விழாவின் நாயகன் தேவா சார். அவர் இந்த பறை அப்படின்ற இந்த படத்துக்கு அவரை வந்து இயக்குனர் விஜய் சுகுமார் வந்து மியூசிக் டைரக்டராக தேர்ந்தெடுத்தது மிக பொருத்தமான ஒரு விஷயம்.
அது என்ன அப்படின்றத தேவா சாரே சொல்லுவார். அந்த ஆஸ்திரேலியா விஷயங்களை தேவா சாரே சொல்லுவாங்க. அது எனக்கு வந்து என்னன்னா, தேவா சார் வந்து பல சந்தர்ப்பங்கள்ல எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காரு தேவா சார். உதாரணமாக சொல்கிறதா, சாக்லேட் படத்தில் வந்து நான் வந்து எல்லாத்துக்கும் தெரியும் மலை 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 சாங்கு. அந்த படத்தில் வந்து எனக்கு தேவா சார் மியூசிக் பண்ணி கொடுக்கும்போது நிறைய விஷயங்கள்ல, அதாவது வந்து அவருடைய சம்பளத்திலிருந்து எல்லாத்துலையும் எனக்காக குறைச்சி குறைச்சி பண்ணி கொடுத்தாரு. அதை நான் என் வாழ்க்கையில் என்றைக்குமே மறக்க முடியாது தேவா சார். அதே போல் பகவதி படத்தப்போ சாருக்கு வந்து படம் ரீ ரெக்கார்டிங் அப்போ ஃபாரின்ல ஒரு கான்சர்ட் வந்துருச்சு. அதுக்கு அவங்க டீமே போகிறாங்க. பொதுவாக ரீ ரெக்கார்டிங் வந்து சபை சாரும் முரளி சாரும் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. அவரும் போவாங்க, அவங்களும் சேர்ந்து போகிறதால என்ன பண்ணலன்றப்போ என் பையன் ஸ்ரீகாந்த் உங்களுக்கு ஓகேயா அப்படின்னு கேட்டார். ஓகே சார் அப்படின்னு. அந்த படத்துக்கு எனக்கு ரீ ரெக்கார்டிங் பண்ணி கொடுத்த ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் தான் தொடர்ந்து எனக்கு தம்மு, குத்து, ஏய், சாணக்கியான் நிறைய படங்கள் பண்ணார். இன்னொன்று சொல்லப்போனால் நான் பண்ண படங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா தேவா சாரும் ஸ்ரீகாந்த் சாரும் தான் அதிகமான மியூசிக் அமைச்சிருப்பாங்க. நான் அவர்களுக்கு மிக மிக நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா இந்த மேடையில் நான் நிற்கிறதுக்கு அவருடைய பாடல்கள் ஒரு முக்கிய காரணம் அப்படிங்கிறத நான் மறுக்கவே மாட்டேன். அந்த அப்பெல்லாம் வந்து cassette bus stand bus depot அந்த வண்டி 10 நிமிஷம் நிற்க சாப்பிட்டு வாங்கம்பாங்கல்ல, அந்த டயத்துலலாம் அவரு தான் ஓடிக்கிட்டு இருக்கும். நான் நின்று கேட்டுக்கிட்டே இருப்பேன், சாப்பிட போக மாட்டேன், நின்று கேட்டுக்கிட்டே இருப்பேன். அந்த லியோனி சார் மேடையிலையும் நான் பட்டிமன்றம் பேசுனேங்கிறதுலாம் எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை. அவருடைய பையன் நடிச்சிருக்காருன்றது மிகச்சிறந்த ஒரு விஷயம். ஏன்னா புலிக்கு பிறந்தது புலிதான். ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார் லியோ. இல்லை குறிப்பாக சொல்கிறாருந்தா அவருடைய எக்ஸ்பிரஷனும் கண்ணும் ரொம்ப அவருக்கு ப்ளஸ் அப்படின்னு நான் கருதுறேன். அவருடைய கண்ணில் ஒரு பவர் இருக்குது, அது இதில் நல்லாவே தெரிஞ்சுது நிறைய இடங்கள்ல. இந்த போஸ்டரை கூட பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இந்த இதில் கூட பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்ப நல்ல ஒரு எதிர்காலம் அவர் காத்திருக்குன்னு இப்போ இல்லை, நான் எப்போ லியோனி சார்கிட்ட சொல்லிட்டேன், சார் உங்கள் பையன் பெரிய ஆளாக வருவாப்புல அப்படின்னு. இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனால் அவர் ஆக்ஷன் ஹீரோ வருவார், எழுதி வச்சுக்கோங்க, நிச்சயம் நடக்கும் அது. அப்புறம் அந்த இன்னொரு கதாநாயகன் நடித்த நண்பருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள். கதாநாயகி காயத்ரி அவர்களுக்கும் என்னுடைய காயத்ரி ராமா அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you. அப்புறம் மற்ற கேட்டார் சார், நீங்கள் பேசும்போது கேட்டுகிட்டே இருக்கலாம்னு தோணும் சார். ஸோ உங்களுக்கு நல்ல எக்ஸ்பிரசிவான ஒரு விஷயம் இருக்குது சார். அரசியல் நடந்துகிட்டு இருக்கும்போதே அப்பப்போ கொஞ்சம் சினிமாலையும் தலை காட்டுங்க சார். நீங்கள் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் கூப்பிடுவாங்க சார். முதல்ல உங்களை பார்த்து கூப்பிடுறதுக்கே பயப்படுவாங்க சார் அப்படின்னு. வருவீங்களா சார் கூப்பிட்டா அப்படின்னு. யோசிப்போம் அப்படின்னாரு. யோசிக்காதீங்க சார், உங்கள் பதில் நல்ல பதிலாக சொல்லுங்க. அப்புறம் இந்த மேடையில் நம்ம கணேஷ் உட்காந்துருக்காரு இயக்குனர்.